பிரான்சில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் வாகனங்களில் ஆபத்து, உயிரிழப்பு ஏற்படும் அபாயம். பிரான்சில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் வாகனங்கள் திரும்ப பெற வேண்டிய நிலை ஏற்படும் என பிரான்சின் அதிகாரப்பூர்வ கார் உற்பத்தி கண்காணிப்பகம் தெரிவித்துள்ளது. சிட்ரோன், ஆப்பிள் மற்றும் டிஎஸ் தயாரிப்புகளில் கார்களில் அபாயகரமான ஏர்பேக் குறைபாடு காரணமாக இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. எனினும் இந்த கார் தயாரிப்புகளின் தாய் நிறுவனமான ஸ்டெலாண்டிஸ் திரும்ப பெறுவதனை மறுப்பதாக தெரிய வந்துள்ளது. பல்வேறு வகையான கார்களில் பயன்படுத்தப்படும் டகாட்டா நிறுவனத்தின் ஏர் பேக்குகளில் அடையாளம் காணப்பட்ட அபாயகரமான குறைபாடு பல ஆண்டுகளாக வெப்பமான காலநிலையில் காற்றுப்பையின் வாயு சிதைவதால் ஏற்படுகிறது. இது கடந்த மாதம் பிரான்சின் தெற்கில் ஒரு லட்சத்து எண்பத்தோராயிரத்து எழுநூற்று அறுபத்து நான்கு சிட்ரோயின் சி த்ரீ வாகனங்கள் மற்றும் அறுபத்தையாயிரத்து நாற்பத்தொன்பது டிஎஸ் த்ரீ வாகனங்கள் திரும்ப பெற வழிவகுத்தது. அனைத்து வாகனங்களும் இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு இடையில் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்யப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பிரச்சினை பகிரங்கமாக ஒப்புக்கொள்ளப்பட்டது. சி ஃபோர், டிஎஸ் ஃபோர் மற்றும் டிஎஸ் ஃபைவ் மாடல்களான சிட்ரோன் உட்பட பல வாகனங்கள் பாதிக்கப்படலாம் என்று பிரான்சின் கார் உற்பத்தி கண்காணிப்பகம் தெரிவித்தது. இந்த நிலையில் கீழ் பிரான்சில் ஒன்று தசம் நான்கு மில்லியன் கார்கள் உட்பட உலகளவில் எட்டு தசம் இரண்டு மில்லியன் கார்களை திரும்பப் பெறுவதற்கான சாத்தியக்கூறு அளவை கொண்டு வரும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த எண் ஸ்டெட்லாண்டிஸுக்கும் எங்கள் சேவைகளுக்கும் பல மாதங்களாக தெரியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனினும் தாய் நிறுவனமான ஸ்டெல்லாண்டிஸ் இந்த அறிக்கைகளை உறுதிப்படுத்த மறுத்துவிட்டது. திரும்ப பெறுவது உண்மையில் இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பத்தொன்பதுக்கு இடையில் தயாரிக்கப்பட்ட டிஎஸ் த்ரீ மற்றும் சி த்ரீ கார்களுக்கு மட்டுமே என குறிப்பிடப்படுகிறது. எனினும் ஆபத்தை கண்டறிந்து உடனடியாக மீள கோரவில்லை என்றால் பாரிய விபத்துகளினால் ஏற்படும் உயிரிழப்புகளையும் தவிர்க்க முடியாமல் போகும் அபாயம் உள்ளது என்று கார் உற்பத்தி நிலையம் குறிப்பிட்டது.